ஒரு மனிதனோட நிறத்தை, தோற்றத்தை, உருவத்தை, குள்ளத்தை, தொப்பைய வச்சு கிண்டல் பண்றவன் கண்டிப்பா மனிதனே வந்து இல்லை. அப்படிப்பட்டவன் வந்து Bigg Boss வீட்டுல கண்டிப்பா எப்பயோ வெளியில போயிருக்க வேண்டியது. அதை வந்து ஒரு நகைச்சுவை அப்படின்ற பேர்ல அந்த நபரும் அவர் வந்து கிரியேட் பண்ணிட்டு வந்த அவருடைய பிஆர் டீமும் பண்ற விடயங்கள் ஒவ்வொரு கொமெண்ட்லையுமே அந்த பிஆர் டீம் வந்து மக்கள் இல்லை, உண்மையான மக்கள் இல்லை. அந்த பிஆர் டீம் வந்து வினோத் வினோத்தின் அந்த ஹார்ட்டை போடுறது எல்லாமே கோமாளித்தனத்தின் உச்சம். இது வரைக்கும் எப்படி இந்த இவருடைய அந்த ஒரு பாடல்கள், அதாவது பிக் பாஸுக்குள்ள வந்த ராப்பர்ஸா இருக்கட்டும், கானா பாடகராக இருக்கட்டும், எப்படி சாதிக்கவில்லையோ அதே போல இவரும் வந்து சாதிக்க போறதில்லை. அதே நேரத்தில் வந்த அந்த ஒரு கானா பாடகர் கேட்டகரியில பல அந்த குணம் சரியில்லாத ஒரு நபர்னா வினோத்தை பார்க்குறேன். மரத்துக்கு சேலை கட்டி இருந்தா கூட இவர் வந்து போய் பாப்பாரு, அது உரசுவார் அப்படின்னு சொன்ன வார்த்தையா இருக்கட்டும். விஜே பார்வதி கமருடினோட சேர்ந்து சுபிஷா அவர்களுடைய ஜாதியை பத்தி பேசின இந்த வினோத்து, மீனவ சமூகத்தை பத்தி அவங்க பேசக்குள்ள கூடவே இருந்த வினோத்து, கமருடின் ஆதிரை அவர்களிடம் எல்லை மீறி பேசக்குள்ள, ரம்யா அவர்களிடம் எல்லை மீறி பேசக்குள்ள, அவங்களுடைய வறுமையை வச்சு மிரட்டைக்குள்ள வாயை மூடிக்கொண்டிருப்பாரு. ஆனா Diwakar அவர்கள் ஏதாவது பேச வலிக்கிட்டா உடனே வந்து Diwakar கிட்ட கோமாளித்தனத்தை காமிப்பாரு. பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு நாமினேட் பண்ணு அப்படின்னு சொல்லிக்குள்ள தேவையில்லாம கொடுத்த வீக்லி டாஸ்கை பத்தி பேசாம அதை விட்டுட்டு மெயினா வந்து சாப்பாட்டை பத்தியும் அவருடைய வேற தனிப்பட்ட ரீதியிலையுமே சொல்லி Diwakar ஐ நாமினேட் பண்றது. அப்புறம் கலையரசனை இவரையே நாமினேட் பண்ணாருன்னா விஜே பார்வதியை விட்டு கலையரசன் வந்துட்டார் என்ற ரீதியில இவர் வந்து ஒரு விஜே பார்வதிக்கு ஒரு அடிமை மாதிரி தான் இந்த வினோத் என்றவர் செயற்படுறாரு. ஸோ இப்படி இருக்கக்குள்ள நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த வினோத் எல்லாம் தேராது, அதோட உண்மையான கலர் வேற. இப்ப நிறைய விடயங்கள் நடக்கிறபடியா ஒரு பக்கம் இந்த விஜே பார்வதி ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும், கமருடின் ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும், ஃபேக்கா அந்த வியானா நடிச்சு கொண்டிருக்கு. ஸோ நடுவில் வந்து இந்த பிஆர் டீம் வேற வந்து வியானா கிட்ட காசை வாங்கிட்டு கமருடின காசை வாங்கிட்டு கனி அவர்களுக்கு எதிராக சபரி அவர்களுக்கு எதிராக செயற்படுது. ஆனால் மக்கள் செருப்படியை கொடுத்து அனுப்பி கொண்டிருக்காங்க. அப்ப இந்த விடயங்கள் நடுவில் நடக்கிறபடியா இந்த வினோத்தோட உண்மையான ஒரு கேவலமான முகம் வெளியில வரல. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒன்னுன்னா வெளியில போவைக்குள்ள இந்த கமருடின் ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்புதல், அப்புறம் ஒன்னுன்னா வெளியில போவைக்குள்ள இவங்க எல்லாரும் கழுவி ஊத்தப்பட்டதை விட மிக கேவலமாக இந்த Gana Vinoth என்ற நபர் செய்யப்படுவார் மக்களால் அப்படின்றது கண்டிப்பா நடக்க போற ஒரு விடயம். சரியா? ஒருத்தருடைய உருவத்தை வச்சு நீ கேலி பண்ற, அவரை தரக்குறைவா பேசுகிற, அதெல்லாம் பண்ற அப்படின்னுக்குள்ள கண்டிப்பா நம்ம தமிழ் மக்கள் உன்னை தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க Gana Vinoth. சரியா? ஸோ இது வந்து நான் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிட்டு இருந்தேன், எப்படி அந்த சில பேர் வந்து இந்த கமருடின் Diwakar அவர்களிடம் எல்லாம் மீறிக்கிறாரோ அதே போலதான் இந்த கானா வினோத்தும் எனக்கு தெரிஞ்சு இந்த கானா வினோத்தை Vijay TV Tamil Bigg Boss team இப்போதைக்கு கண்டிக்க மாட்டாங்க. அதுக்கான ஒரு டைம் ஒன்று வரும். ஏன்னா இந்த வாரம் நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஒரு பக்கம் கமருடீன், இன்னொரு பக்கம் விஜே பார்வதி. ஸோ அப்போ அவங்களை வச்சு செய்யறதுலயே இந்த வீக்கெண்ட் எபிசோட் வந்து போயிடும். அதே நேரத்தில் கனியவர்கள் அவங்களுடைய கேப்டன்சியை தரமா, சிறப்பா, நேர்மையா ஒரு கேப்டன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பாராட்டுகள் இந்த வீக்கெண்ட் எபிசோட் கிடைக்கும். அதில் எந்த டவுட்டுமே வேணாம், சரிங்களா? இது வந்து சில பேர் வந்து சொன்னாங்க, அண்ணா இந்த கானா வினோத்தோட கேவலத்தை பாருங்க, எவ்வளவு தூரம் வந்து ஒரு காமெடி என்ற பேரில் அப்யூஸ் பண்ணி கொண்டிருக்கான், உருவக்கேள்வி பண்ணி கொண்டிருக்கான், பர்சனல் அட்டாக் வந்து பண்ணி கொண்டிருக்கான். ஸோ இதை வந்து யாருக்கு தட்டி கேட்பாங்க அப்படின்னு கூட கண்டிப்பாக அவருக்கு சம்பவம் இருக்கு, சரியா? அவருக்கு சம்பவம் இருக்கு. இப்போ 10 பேரோட ஒருத்தராக இருக்கிறபடியா அவர் பண்ற அசிங்கங்களை பெருசா வந்து கண்டுக்கல. அது ஒன்னொன்னா குறையக்குள்ள தனியை மாட்டுப்படுவாரு. அப்ப மக்கள் வச்சு செய்வாங்க, சரிங்களா? இந்த மனம் இருந்தா, இந்த குப்பை எண்ணம் இருந்தா எங்க உருப்பட போகுது? ஸோ Diwakar அவர்கள் எப்படியோ, ஆனா அவர் வந்து விஜே பார்வதியை விட, கமருடினை விட, இந்த கானா வினோத்தை விட, போலி வியானாவை விட much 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 better person, சரியா? ஸோ இது வந்து என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, உண்மையான மக்களோட கருத்து. இந்த பிஆர் டீமு, அப்புறம் இந்த பிஆர் டீமேட்டை வந்து மட்டும் கேட்டுட்டு மண்டேல அறிவை யூஸ் பண்ணாம கதற கூட்டம், கதறீங்கன்னா கதறிக்கிட்டே இருங்க, I don't care, சரியா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எத்தனை பேர் ரெட் கார்டுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் முடிஞ்சா சொல்லுங்க. கண்டிப்பா கமருடீன், விஜே பார்வதி இது ரெண்டையும் சேது அண்ணா வச்சு செய்வாரு. அந்த மொமெண்ட்டுக்காக வெறித்தனமா காத்திருக்க மக்களை. நன்றி.